கற்றது தமிழ் அண்ணன் சீமானின் கருத்துக்களைப் போலவே எழுதிய ஐயா இறையன்பு என்ற தலைப்பில்தான் இன்று நாம் கேட்க இருக்கிறோம். ஐயா இறையன்பு அவர்கள் என்ன பேசுவது எப்படி பேசுவது என்ற நூலில் கற்றது தமிழ் என்ற சிறுதலைப்பில் எழுதியிருக்கிறார். என்ன எழுதியிருக்கிறார் என்பதனை ஆழ்ந்து கவனியுங்கள், கேளுங்கள். நமக்கு தாய்மொழியை கற்றுக்கொள்வதற்கு இயற்கையாகவே வாய்ப்புகள் அமைந்திருக்கின்றன. அவற்றை பயன்படுத்தி கொண்டு இன்னொரு மொழியை கற்றுக்கொள்வது மிகப்பெரிய கடமை. பிரயத்தனங்கள் இல்லாமல் நாம் நம்முடைய தாய்மொழியை கற்றுக்கொள்ள முடிகிறது. மற்றவர்கள் பேசுவதை கேட்டே ஆழ்மனதிற்குள் நிறைய கூறுகள் சென்று விடுகின்றன. அதனால் நாம் எளிமையாக பேச முடிகிறது, இயல்பாக புரிந்து கொள்ள முடிகிறது. மொழியை கற்பது மேல்மனத்தின் செயல்பாடு அல்ல, ஆழ்மனத்தின் பங்களிப்பு என்கிறார் ஐயா இறையன்பு அவர்கள். நாம் எந்த மொழியை முதலில் கற்கிறோமோ அந்த மொழியை ஆழ்மனத்திலிருந்து நாம் பேசுவதால் எளிதில் எதிர்வினையாற்ற முடிகிறது. ஆனால் இரண்டாவதாக கற்றுக்கொள்கிற மொழியை நாம் மேல்மனத்திலிருந்து பேசுகிறோம். அதன் காரணமாக முதலில் கற்ற மொழியில் சிந்தித்து பின்னர் மொழிபெயர்த்து அந்த இரண்டாவது மொழியில் உரையாற்றுகிறோம். அதிக ஆங்கிலம் கலந்து பேசுவது தமிழகத்தில் நாகரிகமாக கருதப்படுகிறது. இத்தகைய போக்கை மற்ற மாநிலங்களில் காண முடியாது. எவ்வளவு ஆங்கிலம் கலக்கிறோமோ அவ்வளவு மேல்தட்டு என்கிற அபிப்பிராயம் மக்களின் அடிமனத்தில் ஊடுருவி விட்டது என்று அர்த்தம் என்கிறார் ஐயா இறையன்பு. எனக்கு நேர்ந்த ஒரு சம்பவத்தை குறிப்பிட விரும்புகிறேன் என்று ஐயா இறையன்பு அவர்கள் ஒன்றை கூறுகிறார். நான் என் குழந்தைகளோடு அவர்களுக்கு நோட்டு புத்தகம் வாங்க திருவல்லிக்கேணியில் இருக்கிற ஒரு கடைக்கு சென்றிருந்தேன். அந்த கடையின் உரிமையாளருக்கு என்னை நன்றாக அடையாளம் தெரிந்திருந்தது. நான் என் குழந்தைகளோடு பேசுவதை பார்த்துவிட்டு அந்த நபர், என்ன நீங்கள் உங்கள் குழந்தைகளோடு தமிழில் பேசுகிறீர்கள், IAS அதிகாரியாக இருந்து கொண்டு தமிழில் பேசுகிறீர்களே என்று அவர் கேட்டதும் நான் சுருங்கி போனேன். அவருக்கு விளக்கம் அளித்து பயனில்லை என்பதால் கடையை மாற்றிக்கொண்டேன். பல வீடுகளில் தாய்மொழியான தமிழுக்கு முன்பே ஆங்கிலத்தை புட்டிப்பாலை போல புகட்டி விடுகிறார்கள். தப்பி தவறி கூட தமிழில் பேசக்கூடாது என்று குழந்தைகளை கண்டிக்கிறார்கள். பள்ளிகளிலும் ஆங்கிலத்தில் மட்டுமே பேச வேண்டும் என்று அபராதம் போடுகிற நிலை இருக்கிறது. எனவே குழந்தைகள் தமிழை தீண்டத்தகாத மொழியாக கருதிவிடுகின்றனர். ஒரு கட்டத்தில் ஆங்கிலமும் சரியாக வராமல் தமிழும் சரியாக தெரியாமல் திரிசங்கு சொற்கத்தில் மாட்டிக்கொள்கிறார்கள் என்கிறார் ஐயா இறையன்பு அவர்கள். தமிழகத்தை பொறுத்தவரை தமிழை தூய்மையாக வைத்திருப்பதை தொன்று தொட்டு செய்து வருகிறோம். நம் மொழியில் மற்ற மொழிகளில் இல்லாத பல சொற்கள் நம் சூழலுக்கு தகுந்தவாறு அமைந்திருக்கின்றன. தவிர்க்க முடியாத காரணத்தால் வேற்றுமொழி சொற்களை அகவயப்படுத்துவதில் தவறில்லை என்கிறார் ஐயா இறையன்பு அவர்கள். ஆனால் அதற்காக மொழியையே உதாசீனப்படுத்துவது நாம் நஷ்டப்படுகிற ஒரு செயல் என்கிறார். பிற மொழிகளில் சமஸ்கிருதம் கலப்பது சிறப்பானதாக கருதப்பட்டது. உதாரணமாக தெலுங்கு, மலையாளம் போன்றவற்றில் சமஸ்கிருதம் அதிகம் இருந்ததால் அது நல்ல இலக்கியமாக கருதப்பட்டது. மணிப்பிரவாள நடை என்கிற பெயரும் இருந்தது. ஆங்கிலத்தில் கூட லத்தீனம், கிரேக்கம், பிரெஞ்சு போன்ற மொழிகளை அதிகம் கலந்து எழுதிய எழுத்தாளர்கள் இருந்தார்கள். உதாரணமாக பேகன் நிறைய பிரெஞ்சு வாக்கியங்களை தன்னுடைய கட்டுரையில் பயன்படுத்தியிருப்பார்.
மில்டன் கூட மற்ற மொழி சொற்களை தாராளமாக கையாண்டது உண்டு. பிரெஞ்சு புரட்சியை எழுதிய தாமஸ் கார்லைஸ் நிறைய பிற மொழி சொற்களை கலந்து அதை உருவாக்கியிருப்பார். ஷேக்ஸ்பியர் மட்டும்தான் ஆங்கிலத்தில் வேறெந்த சொற்களும் கலக்காமல் தூய்மையாக எழுதியவர். ஜூலியஸ் சீசர் நாடகத்தில் ஒரு பாத்திரம் நீ பேசுவது கிரேக்கமோ லத்தீனமோ போல எனக்கு புரியாமல் இருக்கிறது என்கிற வசனத்தை பேசுவதை போல அமைந்திருக்கும். அந்த வசனம் ஷேக்ஸ்பியருக்கே பொருந்தக்கூடியதுதான். ஒருவேளை ஷேக்ஸ்பியர் அந்த மொழிகளை பயிலவில்லையோ என்று கூட தோன்றலாம். தூய்மையாக தாய்மொழியில் எழுதிய ஷேக்ஸ்பியரைத்தான் இன்று உலகம் கொண்டாடுகிறது. அந்நிய மொழிகளை ஆராதிக்கிற பழக்கம் நம்மிடம் மட்டுமல்ல, வேறு சில நாடுகளிலும் இருந்திருக்கிறது என்று நாம் ஆறுதல் அடையலாம். உதாரணமாக ரஷ்ய நீதிமன்றங்களில் ஒரு காலத்தில் பிரெஞ்சு மொழியே பயன்படுத்தப்பட்டு வந்தது. இங்கிலாந்தில் இன்றும் விலையுயர்ந்த உணவகங்களில் உணவு பட்டியல் பிரெஞ்சில் இருப்பதை பார்க்கலாம். அதேபோன்று இன்னும் நம்முடைய கோயில்களில் சமஸ்கிருதத்திலேயே வழிபாடு நடத்துவதை பார்க்கிறோம். திருமண சடங்குகளும் சமஸ்கிருதத்திலேயே அமைந்திருக்கின்றன. அந்நிய மொழியை அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தும் போது அது ஒட்டகம் தலையை மட்டும் நீட்டி சிறிது சிறிதாக ஒட்டுமொத்தமாக உள்ளே வந்து வீட்டுக்காரரையே விரட்டியது போன்று நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஒரு நாட்டிற்குள் ஊடுருவும் போது அங்கு புழங்கும் மொழியையும் அவர்களுடைய தொன்மையான அறிவையும் அழித்து ஒழிப்பதையே பெரும்பான்மையான ஆக்கிரமிப்பாளர்கள் உலகமெங்கும் செய்திருக்கிறார்கள். அலெக்சாண்டிரியாவில் மாபெரும் நூலகம் ஒன்று இருந்தது. அந்த நூலகத்தை மதவெறியன் ஒருவன் எரித்தான். அந்த தீ அணைவதற்கே பல மாதங்கள் ஆனதாக வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதைப் போலவே நாலந்தா பல்கலைக்கழகத்தை பக்தியார் கில்ஜி என்பவன் தீ வைத்து அழித்தான். உலகத்தில் புராதன பல்கலைக்கழகம் ஒன்று சாம்பலானது. தீயின் நாவுகளுக்கு கண்கள் இருக்கின்றனவா என்ன? அறிவு சார்ந்தது என்று அவை எரிக்காமலா இருந்துவிடப் போகின்றன? அண்மையில் நம் ஈழத்தில் யாழ்ப்பாணத்தில் இருந்த நூலகம் சிங்கள அரசால் அழிக்கப்பட்டதை நாம் அறிவோம். ஒரு சமூகம் உயர வேண்டும் என்றால் நூலகங்களையும் கல்விச்சாலைகளையும் ஏற்படுத்துவது ஒன்றுதான் சிறந்த வழியாக இருக்க முடியும். அறிவியல் ரீதியாகவும் பல மொழிகளை கற்பது நல்லது. அண்மையில் மூளையை பற்றி ஆய்வு செய்தவர்கள் முக்கியமான ஒன்றை கண்டுபிடித்திருக்கிறார்கள். இரண்டு அல்லது அவற்றிற்கு மேற்பட்ட மொழிகளை கற்பவர்களின் மூளை ஒரே மொழியை அறிந்தவர்களுடைய மூளையிலிருந்து முழுவதுமாக வேறுபடுகிறது என்று கூறுகிறார். மொழித்திறன் என்பது பேசுதல், எழுதுதல் என்ற வெளிப்படையாக செயல்படும் பகுதிகளையும் கவனித்தல், படித்தல் என்ற இரண்டு மௌனமாக செயல்படும் பகுதிகளையும் உள்ளடக்கியதாக இருக்கிறது. மொழிகள் இரண்டையும் சமமான திறனுடன் கற்றுக்கொள்கிறவர்கள் இரண்டிலும் ஒரே மாதிரியான ஆளுகைகளுடன் திகழ்கிறார்கள். எனவே tamilnadu ஆங்கிலத்தை கற்றுக்கொள்வதில் மற்ற மொழிகளையும் கற்றுக்கொள்வதில் எந்தவிதமான பிரச்சனையும் இல்லை. மூளையின் இடது அரைக்கோளம் மொழி, தாக்கம், அறிவியல் ஆகியவற்றில் ஆதிக்கம் செலுத்துவதையும் வலது பக்கம் சமூகம், உணர்ச்சிகள், கலை ஆகியவற்றில் தூக்கலாக செயல்படுவதையும் விஞ்ஞானிகள் அறிந்திருக்கிறார்கள். மொழியில் இரண்டு விதமான பணிகளும் செயல்பாடுகளும் கலந்திருக்கின்றன. இரண்டு கோளங்களின் பாகுபாடு வயது அதிகரிக்கும் போது உருவாகிறது. மூளையின் நெகிழித்தன்மை காரணமாக குழந்தைகள் எளிதில் மொழிகளை கற்றுக்கொள்ள முடியும். அவர்கள் இரண்டு அரைக்கோளங்களையும் பயன்படுத்துவார்கள். ஆனால் வயதானவர்கள் இடது பக்க அரைக்கோளத்தை மட்டுமே பயன்படுத்துவார்கள். எனவே சின்ன வயதில் நம் தாய்மொழியாகிய தமிழை கற்க மறுப்பவர்களுக்கு பின்னால் கற்பதற்கு சிரமமாகிவிடுகிறது. எழுதும்போதும் பல தகராறுகள் ஏற்படுகிறது. அதிக மொழிகளை கற்றுக்கொள்வது சில அனுகூலங்களை தருகிறது. மூளையில் அதிக சாம்பல் பகுதி உருவாகிறது. அதிக நியூரான்கள், நரம்பணு முடிச்சுகள் உருவாகின்றன. இரண்டாம் மொழியை கற்கும்போது மூளையின் சில பகுதிகளில் அதிக செயல்பாடுகள் நிகழ்கின்றன.
இரு மொழிகளை கற்பவர்களுக்கு ஞாபக மறதி, அல்ஜைமர் போன்ற வியாதிகள் குறைந்தது 5 ஆண்டுகளாவது தாமதமாகும் என்கிறார். இவற்றை கற்கும் குழந்தைகளின் பிரக்ஞை நிலையும் அதிகரிக்கிறது என்கிறார். மூளையின் இந்த பகுதியே நிர்வாகப் பணி, பிரச்சனை தீர்த்தல், ஒரு வேலையிலிருந்து இன்னொரு வேலைக்கு லாவகமாக மாறுதல், தேவையற்ற தகவல்களை களைந்தெறிதல் ஆகியவற்றில் முக்கிய பங்கு வகிக்கிறது. எனவே இரு மொழிகள் பயில்வது ஒருவரை மிடுக்காக மாற்றுவதுடன் மூளையை ஆரோக்கியமானதாகவும் சுறுசுறுப்பாகவும் மாற்றுகிறது. வாய்ப்புகள் இருந்தும் இன்னொரு மொழியை புறக்கணிப்பதாலும் அந்நிய மொழியின் மோகத்தில் தமிழ் மொழியை கற்றுக்கொள்ளாதிருப்பதாலும் நஷ்டம் நமக்குதான், அந்த மொழிக்கல்ல என்கிறார். இந்தியை தேசிய மொழி என்று கூறுபவர்களுக்கு விளக்கம் தருகிற வகையில் ஐசக் ஆசிமோவ் 1979ஆம் ஆண்டு வெளிவந்த அவருடைய தகவல்களின் திரட்டு என்கிற புத்தகத்தில் ஒரு செய்தியை குறிப்பிடுகிறார். அலுவல் மொழியாக இந்தி இருந்தாலும் இந்தியாவில் 14 பிராந்திய மொழிகள் அலுவல் மொழிகளாக அங்கீகரிக்கப்படுகின்றன. இவற்றை தவிர இந்தியாவில் 170 மற்ற மொழிகளும் 500 வட்டார மொழிகளும் இருக்கின்றன. இந்திய மொத்த மக்கள் தொகையான 54.8 கோடியில் 13.4 கோடி மக்கள் மட்டுமே இந்தியை புரிந்து கொள்ள முடியும். அதிலும் இந்தியை தாய்மொழியாக கொண்ட மக்கள் இன்னும் குறைவு என்று அப்போது அவர் தந்த அந்த புள்ளி விவரம் இன்றும் பொருந்துவதாக இருக்கிறது. தாய்மொழியை ஒருவர் அவசியம் கற்க வேண்டும் என்பதற்கு நோம் சாம்ஸ்கி என்கிற அறிஞர் கூறுகிற மொழியியல் கருத்து முக்கியமானது. அவர் குழந்தைகள் பிறக்கும் போதே தாய்மொழி கூறுகளை பெற்றிருப்பதாக குறிப்பிடுகிறார். அதனால்தான் ஒரு குழந்தைக்கு தாய்மொழியை கற்றுக்கொள்வதில் சிரமம் ஏற்படுவது இல்லை. எண்ணியவுடன் விரைவில் மூளையின் சமிக்ஞையால் குழந்தை பேச ஆரம்பித்து விடுகிறது. தாய்மொழியில் பயில வேண்டும் என்பதற்கு நம் தமிழகத்தில் மகத்தான ஆளுமைகளும் குரல் கொடுத்திருக்கிறார்கள். எண்ணற்ற மொழிகளை கற்ற மகாகவி பாரதியார், யாமறிந்த மொழிகளிலே தமிழ்போல் இனிதாவது எங்கும் காணோம், பாமரராய் விலங்குகளாய் உலகனைத்தும் இகழ்ச்சி சொல பான்மை கெட்டு நாமமது தமிழரென கொண்டிங்கு வாழ்ந்திடுதல் நன்றோ சொல்லீர், தேமமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் என்று தமிழை உலகமெங்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று உரக்க குரல் கொடுத்தார். இன்னொரு இடத்தில் அவர், வேறு மொழிகளை கற்பாய், நீ வீட்டு மொழியை கற்றிலாய், சி போ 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 என்று குறிப்பிடுகிறார். புரட்சி கவிஞர் பாரதிதாசன், இனிமை தமிழ்மொழி எமது, எமக்கின்பம் தரும்படி வாய்ந்தனல் அமுது, கனியை பிழிந்திட்ட சாறு எங்கள் கதியில் உயர்ந்திட யாம் பெற்ற பேறு, தனிமை சுவையுள்ள சொல்லை எங்கள் தமிழினும் வேறெங்கும் யாம் கண்டதில்லை, நனியுண்டு நனியுண்டு காதல் தமிழ்நாட்டினர் யாவர்க்குமே தமிழ் மீதில் என்று கூறுகிறார். புரட்சி கவிஞரின் தமிழ் அளாவிய சிந்தனைகள் அவருடைய படைப்புகள் அனைத்திலும் இடம்பெற்றிருப்பதை பார்க்க முடிகிறது. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனுடைய இறுதிச் சொற்கள் என்ன என்பது யாருக்கும் தெரியாது. அவர் ஜெர்மன் மொழியில் பேசினார். அவருக்கு பணிவிடை செய்த செவிலி பெண்ணுக்கு ஜெர்மன் மொழி தெரியாது. அதனால் அந்த மகத்தான மனிதர் இறுதியில் என்ன சொல்ல வந்தார் என்பது தெரியாமலே போய்விட்டது. எனவே என் அன்பு மக்களே, அனைத்து மொழிகளையும் நேசித்து கற்போம். நம் தாய்மொழி தமிழை சுவாசித்து நிற்போம். மொழி அழிந்தால் இனம் அழியும், இனம் அழிந்தால் நிலம் இழப்போம், நிலம் இழந்தால் நிலமற்ற ஏதிலிகளாக கெட்ட பால் போல திரிவோம். உணர்வோம், தெளிவோம், நாம் தமிழோடு இணைவோம். நன்றி, வணக்கம்.